நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த vlog chettinad ஏரியாவில் இருக்கிற கானாடு காத்தானில் எடுக்கப்பட்டது. இந்த ஏரியாவில் Heritage homes நிறைய இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஆத்தங்குடி அரண்மனையை பற்றி நம்ம vlog-ஆ போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுவுமே இதே ஸ்டைலில் இருக்கும். அந்த ஆத்தங்குடி அரண்மனை வந்து ஒரு பேலஸ் கேட்டகரி. நம்ம இப்போ பார்க்குற இந்த ஹெரிட்டேஜ் ஹோம் வந்து ஒரு வில்லா கேட்டகரியில் இருக்கக்கூடியது. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வில்லா வந்து கிட்டத்தட்ட 150 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின ஒரு வீடு. இந்த வில்லாவோட ஓனர் வந்து இப்போ இந்த வில்லாவை பயன்படுத்தலை. அதனால இதை வந்து மக்கள் பார்வைக்கு விட்டுருக்காங்க. இது மட்டும் இல்லை, இதை வந்து ஒரு மேரேஜ் கம்யூனிட்டி ஹாலாவுமே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏரியாவை சேர்ந்த அவங்க கம்யூனிட்டி பீப்புள் பணம் கொடுத்து புக் பண்ணி இதில் வந்து மேரேஜும் கண்டக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த கைண்ட் ஆஃப் வில்லாஸை வந்து சினிமா ஷூட்டிங்காகவும் விட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வில்லாவுடைய ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிறதெல்லாம் சிங்கிள் ரூம்ஸு. அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிறது எல்லாமே வந்து டபுள் ரூம்ஸு. இந்த வில்லாவில் பார்க்குறதுக்கு ரெண்டு பியூட்டிஃபுல்லான முற்றம் அமைச்சிருக்காங்க. மழை பெஞ்சா பிடிக்கிறதுக்கு பெரிய பெரிய தவளைகள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. எல்லாமே அந்த காலத்து பாத்திரங்கள் இன்னும் உபயோகிக்கக்கூடிய தன்மையில் இருக்கு. இந்த நீல ஹால் வந்து இன்னும் கல்யாணங்களில் டைனிங்காக யூஸ் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஆத்தங்குடி பேலஸ் மாதிரி தான், சைஸில் சின்னம். ஆனால் இதுலேயுமே imported tiles, imported woods, imported glasses எல்லா விஷயங்களும் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கு. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரெண்டாவது முற்றம். இந்த முற்றத்தில் மேலே வந்து சன்ஷேடில் கொடிகள் எல்லாம் வளர்த்து வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்யமாக இருந்தது. இதே ஏரியாவில் நிறையா வில்லாஸ் வந்து இந்த மாதிரி பார்வைக்காக விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து இந்த ஹெரிட்டேஜ் ஹோம் பேர் SSTMR. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பெயிண்டிங் வந்து பழனி மலையை வந்து அப்படி பச்சளைகளில் வச்சு வரைஞ்சிருக்காங்க. மற்ற ஹெரிட்டேஜ் ஹோம்ஸில் விசிட்டர்ஸ்க்கு எப்படி காமிப்பாங்கன்னு தெரியாது. பட் இந்த ஹெரிட்டேஜ் ஹோமில் நம்மளுக்கு செப்பரேட்டாக ஒரு கைடு வந்து நம்மளுக்கு எல்லா விஷயங்களுமே திறந்து காமிப்பாங்க. இதுக்கு மேலே உள்ள ஒரு ஃப்ளோரில் இவங்களுடைய ஆர்கைவ்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. சரி வாங்க, என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க இன்னும் பாதுகாத்துக்கிட்டு வர்றாங்கன்னு போய் பார்க்கலாம். இந்த ஏரியாவை சுற்றிலும் இதே மாதிரியான Heritage homes, ஒரு சில ஹோம்ஸ் வந்து ரெஸ்டாரண்ட்டாக பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு சில ஹோம்ஸு பார்வைக்காகவும் ஷூட்டிங்காகவும் விட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே தனித்தனி ஓனர் தான். பட் இருந்தாலுமே வந்து இந்த இடம் வந்து இதுக்காக வந்து உருவாயிருச்சு. மேலே உள்ள ஃப்ளோருக்குள்ளே நுழைஞ்சோம். ஸோ அங்கே நிறைய விஷயங்கள் காட்டினார். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பிராண்டு வந்து பட்டர்ஃப்ளையோட ஒரு மண்ணெண்ணெய் ஸ்டவ். பார்க்குறதுக்கு கேஸ் ஸ்டவ் மாதிரியே இருக்குது. ஆனால் வந்து இது வந்து மண்ணெண்ணெயை போர் பண்ணி உபயோகிக்கிற ஸ்டவ்வு. இதெல்லாம் வந்து பழைய இவங்களுடைய அக்கௌண்டன்சி புக்ஸு. அப்போது உள்ள இவங்களுடைய அக்கௌண்டிங் டீட்டெயில்ஸை ஒரு டேட்டா பேஸை கைனாலே எழுதி மேனேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த அக்கௌண்ட் புக்கில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னாக்கா, இவங்க நம்பர்ஸ்க்கு பதிலாக அதையுமே வந்து லெட்டர்ஸாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த அக்கௌண்ட் புக்கை கிட்டத்தட்ட 2-3 தலைமுறைகள் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, 1954ல் அச்சடித்த ஒரு கல்யாண பத்திரிகையை காட்டினார். இந்த பத்திரிகையை பார்க்கும்போது ஒரே பிரமிப்பு. ஏன் அப்படின்னாக்கா அது கரண்ட் ட்ரெண்டிங்கில் உள்ள டிசைனில் இருந்துச்சு.
இவங்களுடைய ஸ்டோரேஜ் சிஸ்டத்தையும் காட்டினாங்க. இதில் ஃபைல்ஸ் எல்லாம் அடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த கிராமஃபோனுடைய டிஸ்க்ஸ்லாம் இருந்துச்சு. இந்த வீட்டுடைய ஓனர் வந்து அந்த காலத்தில் டூரின் டாக்கிஸ் இந்த ஊரில் வச்சு நடத்தியிருக்காங்க. அதனுடைய டிக்கெட்ஸுமே இன்னும் அப்படியே வச்சுருக்காங்க. இப்போ இவர் காட்டுற இந்த டிக்கெட் வந்து ஒரு லேடிஸ்க்கு உண்டான டிக்கெட்டு. இந்த டிக்கெட்டுடைய காஸ்ட் வந்து 19 பைசா. இதுக்கு அந்த காலத்தில் டேக்ஸும் கட்டியிருக்காங்க 3 பைசாவுக்கு. இந்த மாதிரி நிறைய அரிய பொருட்கள் வச்சுருந்தாங்க. அரிசி வைக்கிற மாதிரி, பருப்பு வகைகள் வைக்கிற மாதிரியெல்லாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு கோரப்பாய். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்கா, மூலிகையிலே செஞ்ச கலரை வச்சு இந்த புலி வடிவத்தை இவங்க வரைஞ்சிருக்காங்க. ரொம்பவே நேர்த்தியாக பின்னப்பட்ட இந்த கோரப்பாயில் இந்த புலி வடிவம் ரொம்ப அற்புதமாக வரைஞ்சிருக்காங்க. மக்களை, இந்த விஷயங்கள் உங்களை கவர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.